வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்மார்க்கில் வாழ்கிற தமிழராக இருக்கலாம். உங்களுக்கு வந்து டென்மார்க்கில் உங்களை மாதிரியே வாழ்கிற தமிழர்களோட சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கணும்னு ஒரு இன்டென்ஷன், பார்ட்னர்ஷிப் சேர்ந்து நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தால், தனியாக பிஸ்னஸ் பண்ணுறது வந்து ரொம்ப லேட் ஆகும், ஸ்லோவாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து ஆரம்பிக்கும் போது ஒரு ரீச் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், எஃபெக்ட்டும் அதிகமாக இருக்கும். அப்போது உங்களுக்கு அந்த மாதிரி மைண்ட் செட் இருந்தால், இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கு. அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா டென்மார்க் தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்க் கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. அப்போ உங்களை மாதிரியே வந்து டென்மார்க் தமிழர்கள் யாராவது ஒருத்தங்க இந்த வீடியோஸை, நான் பல பேர் இந்த வீடியோஸை பார்த்துட்டு உங்களை மாதிரி மைண்ட் செட் இருக்கக்கூடிய டென்மார்க்கில் வாழ்கிற தமிழர்களோட சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கணும், ஒன்றா சேர்ந்து ஆரம்பிக்கணும் மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை சேர்ந்துருப்பாங்க. நீங்கள் அவங்க இதில் குரூப் மூலமாக அறிமுகமாகி நீங்கள் ஒன்றா சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து, தனியாக பண்ணுறது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து நீங்கள் பண்ணும்போது ஸ்பீடு அதிகமாக அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். மேலும் இந்த குரூப் வழியாக பார்த்தீங்கன்னா அதிக லா லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுவோம். அப்படி அதிகமாக லாபம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் டீ பிஸ்னஸ் டீட்டெயில்ஸில் வந்து உங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸ் பிடிச்சிருக்கோ, எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, அதை நீங்கள் இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூடயே நீங்கள் இப்போ பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறதை விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஒரு ரீச் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.